ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா கேரளா சாப்பாடு தான். சரியா? நம்ம வந்து ஒன் மந்த் அப்படி கண்டினியூவா போடணும்னு சொல்லிட்டு டிஃபனும் சாப்பாடு தான் மாறி மாறி போட்டுட்டு இருக்கோம். அந்த இதுல இன்னைக்கு நம்ம சாப்பாடு தான் பார்க்க போறோம். இது எப்படின்னா வறுத்தரைச்சி வைக்கக்கூடிய வடை பருப்பு வச்சு வைக்கக்கூடிய ஒரு சாம்பார். வடை பருப்புனா எல்லாத்துக்கும் தெரியும், நீங்க கடலை பருப்பை மாதிரி இருக்கும், ஆனா அது கடலை பருப்பு இல்லை. இந்தா. கடலை பருப்புங்கிறது இதோட நல்லா உருண்டு போய் கொஞ்சம் டார்க் கலர்ல இருக்கும். இது கொஞ்சம் லைட் கலர்ல இருக்கும். இது வடை பருப்பு. ஆனா இந்த பருப்பு வச்சுதான் நம்ம மசால் வடையெல்லாம் சுடுவோம். டேஸ்ட் வைஸ் நல்லா வரும். வடைக்கே டேஸ்ட் கொடுக்கும்போது சாம்பாருக்கு டேஸ்ட் கொடுக்காதா? அதனால இன்னைக்கு நான் வடை பருப்பு தான் ஒரு எனக்கு கைக்கு மூணு கைப்பிடி போட்டு அவிச்சு வச்சிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் டைம் ஆகும் வேகிறதுக்கு, அதனால வேக வச்சு வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சேனை பொரியல் இதா இருக்கு, அதுக்கு ஸ்லைஸ் ஸ்லைஸா வெட்டி வச்சிருக்கேன். இனி ஒரு கொஞ்சம் ஒரு கொதிக்க வெந்நீல போட்டு ஒரு பத்து நிமிஷம் எடுத்துட்டு நம்ம பொரிக்கணும், பொரியல் வைக்கணும். தயிர் கிச்சடி, தடியங்காய், அப்புறம் இதுதான் கத்திரிக்காய். எல்லாமே இந்த ஸ்கொயர் டைப்ல ஒரே அளவுல கட் பண்ணிருங்க. எந்த காய்கள்னாலும் போடலாம். முருங்கைக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், கேரட்டு, பீன்ஸு, பயறு, எந்த காய், மாங்காய் முதல் கொண்டு இந்த வறுத்தரைச்ச சாம்பாருக்கு போடலாம். அதனால ஃபர்ஸ்ட் நம்ம கா பருப்பு வேக வச்சாச்சுல, அடுத்தல தடியங்காவும் சேனையும் வேக வச்சுட்டு தேங்காய் வறுப்போம். சரியா? அதுக்கு இது சேனை வேகிறதுக்குன்னா ஒரு அரை பங்கு வேகணும். வேக வைக்காமலே நம்ம பொரியல் வைக்கலாம். ஆனா நாக்கெல்லாம் ஊறல ஆரம்பிச்சிடும். சேனை ஒண்ணு நம்ம சேனையும் வாழைக்காய் ரெண்டுமே லைட்டா கொதிக்க வச்சு நம்ம எடுத்துட்டோம்னா ஆஹ் இந்த ஊறவும் செய்யாது, கசக்கவும் செய்யாது. சரியா? போட்டுட்டு ரெண்டு உப்பு போட்டு வேக வச்சிருவோம். கொஞ்சம் மூடி வச்சிருவோமா? ஆ இனி அடுத்தால தடியங்காய். ஆனா வறுத்தரைச்ச சாம்பார் வச்சா வேற எந்த காயுமே சைட் டிஷ் வந்து ஒரு பப்படம் மட்டும் போதும், வேற எதுவுமே வேண்டாம். ஆனா நம்ம ரெண்டு மூணு கறி வச்சு சாப்பிடுவோம்ல. தடியங்காய் ஓகே, அது கரெக்டா வேகக்கூடிய அளவுக்கு தண்ணி ஊத்துனா போதும், நிறைய தண்ணி ஊத்தாண்டாம். ஆனா நானே நிறைய ஊத்திருக்கேன்னு நினைக்கேன். இதையும் மூடி வேக வச்சுருவோம். இனி வறுத்தரைச்ச சாம்பாருக்கு நம்ம வந்து தேங்காய் வறுக்கணும்.
தேங்காய் நான் நான் நம்ம ஸ்பூனுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தேங்காய் எடுத்திருக்கேன். இதுக்கு கூட வத்தல், எரிப்புக்கு தகுந்த வத்தல் போட்டுடலாம். ஒரு மூணு வத்தல் நான் போடுவேனா. கொத்தமல்லி மூணு ஸ்பூன் தேங்காய் போட்டனால நான் மூணு இந்த ஸ்பூனுக்கு தான் தேங்காய் எடுத்தேன். அதனால இந்த ஸ்பூனுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு கொத்தமல்லி போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு நல்ல மிளகு, ஜீரகமும் அதே மாதிரி. ஓகே, போட்டு நல்லா வறுத்துற வேண்டியதான். எல்லாம் போட்டு இந்த சாம்பார் இட்லி, தோசை, ஆப்பம் எல்லாத்துக்குமே டேஸ்டா இருக்கும். நல்லா வறுத்துருவோம். ப்ரௌன் கலர்ல வறுக்கணும். சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இனிமேல் இது ஆறட்டு. அந்த டைம்ல நம்ம வந்து இந்த காயெல்லாம் வேக போட்டுறோம்னா எல்லாமே நான் என்கிட்ட இருந்த காய்கறிகளை போட்டிருக்கேன். நீங்க வந்து கூட பயறு, மாங்காய், அடுத்தால உப்பு, புளி நல்லா வேகட்டும். நான் இது கூட லைட்டா மஞ்சள் பொடி ஆட் பண்ணிடுறேன்னா கருவேப்பிலை போட்டு மூடி வச்சிருவோமா? ஓகே, இங்க ம் ஆஃப் பண்ணிடுறேன்னா இதில் இது இன்னும் கொஞ்சம் வேகணும். அம்மா இதுக்கு என்ன அரைப்பு அரைக்கணுமோ அதை ரெடி பண்ணிடுவோம். உள்ளி, தேங்காய், தயிர் கிச்சடிக்கு வந்து பாதி தேங்காய் பாதி தயிர் தான் ஆட் பண்ணணும்னா. எரிப்புக்கு பச்சை மிளகு போட்டு சரியா? ரொம்ப நைஸாக அரைக்காண்டா, கொஞ்சம் பிறுபிறுன்னு அரைக்கணும். சரியா? இது ஒரு முக்கால் பங்கு வெந்து வந்தோன்னா ஆட் பண்ணிட வேண்டியதுதான். நான் ரொம்ப பொடிசாக தான் கட் பண்ணியிருக்கேன். ஆ சரியா? இந்த டைம் சிம்மில் வச்சுட்டு இதை ஆட் பண்ணிடுவோமா? ஏன்னா பச்சை வாடை போகணும்ல. ம் இது நல்லா கொதிக்கட்டு, கொஞ்சம் கொதிச்சு தண்ணியெல்லாம் வத்தட்டு நம்ம இதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி இதை வந்து அரிப்பு வச்சு அரிச்சிருவோம். அது கொதிக்கட்டு. போட்டுட்டு இறக்கிடுவோமா? ஆறுன பிறகு தயிர் சேர்க்கணும். இது தலை போச்சு. எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்குவோம். கடுகு கடுகு பொரிஞ்ச உடனே செனை போடலாம். போட்டாச்சா? காஷ்மீர் சில்லி, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு கால் ஸ்பூன் போல். ரொம்ப கருக விடாண்டாம், மிக்ஸ் பண்ணிட்டு உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு லைட்டாக உப்பும் போட்டுட்டு ம் கூட வந்து பச்சரிசி மாவு யா ஒரு கால் ஸ்பூன் போல் போட்டால் போதும். போட்டு இதில் விசில் வச்சிருவோமா?
எதுக்கு பச்சரிசி மாவு போட்டிருந்தோம்னா, சேனை நல்லா வெந்து குழைவாயிட்டுனாலும் நம்ம அந்த பச்சரிசி மாவு போடும்போது ஸ்டிக்கி மாதிரி வந்துடும். ஓகே, அதுக்காக மட்டும்தான். இது நமக்கு நல்லா வெந்துட்டு, ஆனா உடையாது. இதுதான் சேனை பொரியல். தாளிக்கிறதுக்குன்னா சேனை ஊ கடுகு, வெந்தயம், சீரகம். ஓகே, பொரியட்டும். இதுக்கு நடுவில் கருவேப்பிலை. தள்ளி நில்லு மேலே தரைக்கும். கொஞ்சம் வசம்பு, ம் இது வசம்பு நேரத்துல தக்காளி கத்திரி வச்சு எடுத்துட்டு தள்ளி நில்லு மேலே போட்டுறாம கத்தியை வச்சு வெட்டினா அந்த ஜூஸ் எல்லாம் வேஸ்டா போகும். லைட்டா வசந்தம். தேனேன்னு கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? வேகட்டும். இந்த டைம்ல நம்ம வறுத்து வறுத்து அரைச்சி வச்சிருக்கோம்ல, அதை ஆட் பண்ணிடுவோம். இது ஒரு கொதி வரட்டு. அந்த டைம்ல நம்ம ரோமா.
இந்த டைம் உப்பு, புளிப்பு, எரிப்பு எல்லாம் இருக்கான்னு பார்க்கணும். இல்லைன்னா கொதிக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யலாம், கொஞ்சமாக சாம்பார் பொடினால ஆட் பண்ணிடலாம். ஆனால் மேக்சிமம் இதில் வந்து நம்ம சாம்பார் பொடி ஒன்று ஆட் பண்ணாமல் இந்த மெத்தடில் வச்சா மட்டும்தான் இது டேஸ்ட் நல்லா இருக்கும். நல்ல மிளகு, ஜீரகம், கொத்தமல்லி, வத்தல், தேங்காய். கொஞ்சம் லைட்டாக காயப்பொடி. ஏன்னா எல்லாமே நம்ம கொதிக்க வச்சிருக்கோம், அதனால ரொம்ப கொதிக்க உடனே கிடையாது. தக்காளி, உள்ளி எல்லாமே ஒரு ஆஃபு காணபுரம் தான் எல்லாமே ஆட் பண்ணோம். அதனால இந்த சூட்லேயே அது என்ன செய்யும், நல்லா வெந்துடும். தடியங்காய் கொஞ்சமா இருந்த மாதிரி இருந்து இப்ப பாரு, ஓகேயா? சரி, இனி நம்ம பிளேட்டிங் பண்ணிட்டு பார்ப்போம். ஓகே, சூப்பரான சாப்பாடு, மட்டரிசி சாப்பாடு, சேனை பொரியல், தயிர் கிச்சடி, தடியங்காய் போட்ட தயிர், கும்பளைங்காய் தயிர் கிச்சடி, பப்படம், இதுக்கு கூட வடை பருப்பு வச்சு செய்த வறுத்தரைச்ச சாம்பார். ஸ்பெஷல் ஐட்டம் இன்னைக்கு இதுதான். இந்த ஒரு சாம்பார் மட்டுமே போதும், சைடிஷ் எதுவுமே தேவையில்லை. ஏன்னா நம்ம எல்லா காயும் போட்டு செய்ததுனால அப்படி ஒரு டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா செய்து பாருங்க. ஆனால் ட்ரை பண்ணலாம், ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல்லை கிளிக் பண்ணாதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.